வரேன், தேய்க்கிறேன். தேய்ச்சி விட்றேன், வரேன். வாங்க தம்பி வாங்க. சாப்பிட்டுட்டு இருக்கேன்.
ராபர்ட் தம்பி, ராபர்ட் தம்பி லைனில் இருக்கீங்களா? அதே ஆக்சுவலாக என்னென்னா, அவர் ராபர்ட்னு சொல்லிட்டு கென்யாலேருந்து ஒரு 3 லைவ் பேசிகிட்டு இருக்கேன். அந்த தம்பி வந்துட்டாப்புல. நைட்டு லைவ் போடுவீங்களான்னு கேட்டார். போடுவேன் அப்படின்னு. இப்போ அந்த தம்பிக்காக இப்போ வந்து சரி அப்படியே ஒரு சாப்பிட்டே சாப்பிட்லான்னு பார்த்தா சாப்பிட முடியல என்னால். அதான் இப்போ கட் பண்ண போகிறேன். சரி, அவர் ஒரு மரியாதை ஒருத்தவங்க வந்து நான் சொல்லியிருக்கிறேன், நைட்டு நம்ம இருக்கும்போது லைவ்ல அவங்க கட் பண்ணால் அதான் இருக்காதுன்ட்டு தான் வெயிட் பண்ணுறேன். ஒரு 5 மினிட்ஸு அப்புறம் பார்த்துட்டு கட் பண்ணிவிடுவேன்.
பக்கத்துல எங்கேயா வந்து படுத்து எங்கேயா கை தொட்டையோ முதல்ல பேசுவோம்.
ராபர்ட் தம்பி இருக்கீங்களா? நான் லைவ் கட் பண்ணிட போகிறேன். பண்ணட்டுமா? ஓகே, பார்க்கலாம், நாளைக்கு பேசலாம்.
வெளியில போங்க.
ஓகே, பாய். பாரிஸ் தம்பி குட் நைட். ராபர்ட் தம்பி குட் நைட். சாய் ராபி இங்கே பாரு, பாரிஸ் அங்கிளுக்கு ஒரு குட் நைட் சொல்லுங்க. நீ போய் படு, ஃபோனை வச்சுடு.
Good night, uncle. Bye.
Ah okay
விடிய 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 உட்காந்து 1 மணிக்கு உட்காந்து லைவ் போட்டு.
Okay bye.